அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு விவசாயி நம்ம விவசாய ஆலோசனை குழுலேருந்து கால் பண்ணியிருந்தாரு. அவரோட மிளகாய் செடியில வந்து வளர்ச்சியே இல்லை, ஒரு மாதிரி இலையெல்லாம் மஞ்சள் மஞ்சளாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ அனுப்பிச்சிருந்தாரு. அதை நீங்களே பாருங்க. இதுக்கான முழு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாறுஞ்சும் பூச்சி தான். அது வந்து வெள்ளை கொசுவாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பேனு, செம்பேன் இந்த மாதிரி என்ன பூச்சியாக வேணா இருக்கலாம். அது என்ன பண்ணுன்னா இலைக்கு அடியில் இருந்துட்டு பச்சையத்தை ஃபுல்லாக உறிஞ்சு உறிஞ்சு இலைக்கு மேலே வந்து மஞ்சள் ஆக்கிடும். இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ருக்ஷோ பயோடெக்கோட இன்ஃபினிட்டி. இதில் 5 நுண்ணுயிர்கள் இருக்குது. இதை வந்து ஒரு ஏக்கருக்கே ஒரு 1/4 கிலோ பக்கெட் போதுமானது. இது ரெண்டே ரெண்டு டோஸ் மட்டுமே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர தீர்வு பெறலாம். இதை என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் டோஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். 10 டேங்க் அடிப்பீங்க அப்படின்னா 10 லிட்டர் தண்ணியில் 2 நைட் ஊற வச்சுருங்க. மூணாவது நாள் வந்து டேங்க்குக்கு ஒவ்வொரு லிட்டர் கலந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நல்லா இலைக்கு அடியிலையும் அடிக்கணும், மேலேயும் அடிக்கணும். அப்படின்னா தான் வந்து அந்த பூச்சி வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ ரெண்டாவது டோஸ் எப்போ அப்படின்னா ஒரு 5 நாள் கழிச்சு தேவையான அளவு தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு மணலோடையோ இல்லை எருவோடையோ கலந்து ஒவ்வொரு செடிக்கு வச்சு விடுறதுனா வச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு லிட்டர் ஊற்றி விட்றதுனாலும் ஊற்றி விடலாம். ரெண்டாவது டோஸ் வந்து ஒரு 5 நாள்லேருந்து 7 நாள் கேப்பில் கொடுக்கணும். நம்ம மருந்து என்னன்னா கண்டிப்பாக 2 நைட் ஊற வைக்கணும். அது வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா அப்படின்னா தான் நுண்ணுயிர்கள் வந்து ஆக்டிவ் ஆகும். ஸோ இது மட்டும் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து மிளகாய் செடியில் அந்த சாறுஞ்சும் பூச்சி மட்டும் இல்லாமல் வேற புழுவோ இல்லை நூல் புழுவோ அந்த மாதிரி என்ன பூச்சியாக இருந்தாலும் அதுக்கு முழு கண்ட்ரோல் நீங்கள் பெறலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆலோசனை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம குரூப்போட லிங்க்கும் QR கோடும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். ஸோ அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நம்ம குரூப்புக்குள்ளே போயிடும். உங்களுக்கு எப்போ ஆலோசனை வேணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் ஒரு ஃபோட்டோ போட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனை சொன்னீங்கன்னா போதும், நாங்கள் அதுக்கான தீர்வு கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.